ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது பதினாறாவது ஸ்லோகம். கர்மணஃ சுகிருதஸ்யாகுஹ சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசஸ்து பலம் துக்கம் அஜ்ஞானம் தமசः பலம். கர்மண சுகிருதஸ்யாகுஹ சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசஸ்து பலம் துக்கம் அஜ்ஞானம் தமசः பலம். இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், சுகிருதஸ்ய கர்மணஃ நற்கர்மங்களுக்கு பலனாக சாத்விக குணம் ஏற்படும், நிர்மலம் பரிசுத்தமும் என்று பெரியவர்கள் கூறுவார்கள். நிர்மலம் ஆகுஹு நிர்மலமாகுஹு சுகிருதஸ்யாகுஹு நிர்மலம் சுகிருதஸ்ய கர்மணஃ பலம் அப்படின்னா நல்ல கர்மங்களுக்கு பயனாக சாத்விக குணம் ஏற்படும். ரஜசஹா தூ ரஜோகுணத்திற்கோ பலம், அதற்கு என்ன பயன்னு கேட்டால் துக்கம் துன்பம் ஏற்படும். தமசஹ பலம் அஜ்ஞானம் ஏற்படும். தமசம் தமோ குணத்திற்கு அனுகுணமாக தனோ தமோ குணத்திற்கு பலன் அஜ்ஞானம் ஏற்படும். அப்போது நிறைய இடத்துல அஜ்ஞானம் இருக்குது. அதாவது சரியான விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சிக்க முடியல, சொல்லி கொடுத்தாலும் மனசில் நிற்கலை. தொடர்ந்து சொல்லி கொடுத்துட்டே இருந்தால் கேட்டுக்கிறவாளுக்கு அதுபோல் தமோ குணம் மேலிட்டு இருக்கிறவாளுக்கு என்ன ஆகும்னு கேட்டால், எதுக்கு எப்போ பார்த்தாலும் சொல்கிறாங்க அப்படின்னு நினைப்பார். ஆனால் எப்படி எப்போ பார்த்தாலும் சொல்லி கொடுத்துட்டே இருந்தால் ஒரு ஒரு நேரத்துலையும் நம்மளுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் கிடைக்கிறது, நம்ம இந்த வேலையெல்லாம் சரியாக செய்திட முடியும். அப்படி இருந்தால் அது ரொம்ப சிறப்பு. அது வந்து அப்போ தமோ குணம் இருந்தாலும் சி புது புது விஷயங்களை மேலே மேலே தெரிஞ்சுண்டு அந்தந்த வேலையை நம்மளால் சரியாக செய்திட முடியும். ஏன்னா எப்படி எந்த மாதிரி கோட்பாட்டுக்குள்ளே நம்ம மனதை வளர்த்துக்கணும் அப்படின்னு கேட்டால், எல்லா வேலைகளையும் சரியாக செய்ய வேண்டும். அது வந்து ஹவுஸ் ஹோல்டு கோர்ஸாக இருந்தாலும் சரி, பெருமாள் கோவிலுக்கு போய் எப்படி பெருமாளை வலம் வரணும், எப்படி துவஜஸ்தம்பத்தண்டை சேவிக்கணும், வேறு எங்கேயுமே சேவிக்காமல் இருக்கணும், நடு சன்னதியில் எல்லாரும் இருக்கச்சே கீழே விழுந்து நெடுஞ்சாங்கட்டியாக கீழே சேவிக்கப்படாது. அதே மாதிரி வெளியில் வந்து பெருமாள் கோவிலில் வந்து அடுத்த வாழை பற்றி தவறாக பேசக்கூடாது. பெருமாள் கோவிலுக்கு வந்தால் பெருமாளை மட்டும்தான் சேவிக்கணும். பெருமாள் கோவில்னு இல்லை, எந்த கோவிலுக்கு போனாலும், ஈசனார் கோவிலுக்கு போனாலும், அம்பிகை இருக்கிற கோவிலுக்கு போனாலும், இல்லை இன்னும் தாயார் சன்னதிக்கு போனாலும், எந்த கோவிலுக்கு போனாலும், இல்லை சக்கரத்தாழ்வார் இருக்கிற ஆஞ்ச இருக்கிற கோவிலுக்கு போனாலும், ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போனாலும், எந்த கோவிலுக்கு போனாலும் பெருமாள் சன்னதியில் இருந்தால், இல்லை ஆழ்வார் ஆச்சாரியர்களோட சன்னதியில் இருந்தால் அந்த தொடர்புடைய செய்திகள் மட்டும்தான் பேசணும். இதர செய்திகளை பற்றி அங்கே பேசக்கூடாது. அப்படின்னா என்ன, எங்கே எப்படி இருக்கணுமோ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு ஒரு வேளை தெரியல அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் யாரான்னு இருப்பா, பெரியவா இருந்தாலோ நம்ம கூடயே நம்மளோட அத்தையோ பாட்டியோ இல்லை இன்னும் மாமியார் அம்மா அது போல் யாரான வந்தால் வேறு எதையும் பேசாத, நின்று பெருமாள் சந்தையில் நின்று பெருமாளை சேவி அப்படின்னு சொன்னால் நான் பேசினா உனக்கு என்ன அப்படி கேட்கக்கூடாது. அந்த நேரத்தில் சரியா உடனே என்ன பண்ணணும், அந்த இதர வார்த்தைகள் பேசுகிறத நிறுத்திட்டு பெருமாளை மட்டுமே கவனிச்சுக்கணும். இல்லை முன் ஜாகிரதையாக நம்ம ஆற்றுலேருந்து கிளம்பும் போதே பெருமாள் கோயிலுக்கு போனால் வேறு எதை பற்றியும் பேசக்கூடாது. நேராக இல்லை வரிசையில் நின்று பெருமாளை சேவிச்சுட்டு உபகரணங்களை சமைத்து விட்டு வரணும். பெருமாள் எப்படி இருக்காருன்றதை பெருமாளை கண்குளிர கா சேவிக்கணும். அதுதான் செய்யணும்னு சொன்னால் அதை அப்படியே கேட்டுண்டு வரணும். இங்கே வந்து நடுவில் அதை மாற்றக்கூடாது. இது வந்து பெருமாள் சேவிக்கிறதுக்கு மட்டும் இருக்கிற ஒரு விஷயங்கள். இதில் பெருமாள் சேவிக்கிறதுக்கு இது மாதிரி அவுட்டர் லைனில் தான் நம்ம இப்போ சொல்கிறோம். நுணுக்கமாக எப்படி முதல்ல சேவிக்கணும், முதல்ல தாயார் சன்னதியில் போய் சேவிச்சுட்டு, அதை முதல்ல தாயார் சன்னதி சேவிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஆச்சாரியர்களோட சன்னதி இருந்தால் அங்கெல்லாம் சேவிச்சுட்டு, தேசிகர் சன்னதியில் சேவிச்சுட்டு, அதுக்கப்புறமா தான் நம்ம ஆச்ச ஆச்சாரியர் சேவித்த பிறகு தாயார் சன்னதியில் சேவிச்சுட்டு பெருமாளை சேவிக்கிறதுக்கு வரணும். இவா ரெண்டு பேருடைய அனுமதி வாங்கிண்டாதான் நம்ம பெருமாளை சேவிக்கிறதுக்கே நம்மளுக்கு ஒரு தகுதியே கிடைக்கும். அப்போ தான் பெருமாள் நம்ம சொல்கிறத என்ன பண்ணுவார், காது கொடுத்து வாங்குவார். அது இது வந்து ஒரு முறை, ஒரு கிரமம். இந்த இதில் எல்லா இடத்துலையும் எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும் இதுதான் முறை. அப்படின்னா அப்போ இது பெருமாள் கோயில் போகிறதுக்கு தே சேவிக்கிறதுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த தமோ குணம் தாண்டி போச்சுன்னா அஜ்ஞானம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே போய் அதை கொடு இதை கொடு அப்படின்லாம் கேட்டால் அங்கே ஒன்றும் வியாபாரமெல்லாம் இல்லை. பெருமாளுண்ட வியாபாரம் கிடையாது. நமக்கு என்ன வேணுமோ அதை பார்த்து அவரே நமக்கு தந்துடுவார். அதுக்கு சரியான காலம் காலம் கனிந்து வரணும். ஒரு மாம்பழமானா கூட மரத்தில் காய்ச்சிருத்தோன்னா கூட அது என்ன பண்ணும், அது பழுக்கிறதுக்கு முப்பது நாளோ நாற்பது நாளோ ஆகும் மரத்திலே பழுக்கணுமானா. அது காய் நல்லா தேறின பிறகு கீழே எடுத்தால் அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த மாதிரி ப்ரொசீஜரில் அதை பழுக்க வச்சா ரெண்டு நாளில் மார்க்கெட்டில் வ பழம் நிறைய வந்துடும். எல்லா இடத்துலையும் மாமரம் இருக்குமா? இந்த காலத்தில் போய் கடையில் தான் வாங்கிக்கணும், வாங்கி தான் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணும். அதுபோல் எல்லாத்துக்கும் அதுக்கு கனிகிற நேரம்னு ஒன்று உண்டு இல்லவா? அது வரைக்கும் நமக்கும் நம்ம கர்மா இந்த சிலதெல்லாம் தொலைஞ்சாதான் நம்மளோட சௌரியங்களை அனுபவிக்க முடியும்னு வைங்கோ. அப்போ அது வரைக்கும் காத்துன்னு இருக்கணும். அப்போ அந்த அஜ்ஞானத்துலேருந்து வெளியில் வந்தால் அது தமோ குணத்துலேருந்து வெளியில் வரத்துக்கு அனுகுணமாக இருக்கும். அதே மாதிரி ரஜஸ், ரஜஸ் என்ன சொன்னால் ரஜோ ராகாத்மகம் வித்தி. ராகம் என்ன சொன்னால் என்ன, அதனோட துக்கம். ரஜோகுணம் மேலிட்டு இருந்தால் ரொம்ப அழுகையும் ஆர்ப்பாட்டமும் எல்லாமே இருக்கும், அழுகை இருக்கும். அப்போ அழுகை இருக்குன்னு சொன்னால் அது என்ன ஆகுது, சொல்கிற விஷயங்கள் தெளிவாக புரியல, இதை சரியாக செய்யணுமோ அதை சரியாக செய்யலை, நே நேரம் தவறி சில நேரத்தில் செய்கிறோம், சில நேரம் வரத்துக்கு முன்னாடியே சிலதெல்லாம் செய்கிறோம். நமக்கு இப்போ காலபலம் சரியாக இல்லை, நம்ம ஜாகிரதையாக இருக்கணும்னு சொன்னால் ஜாகிரதையாக இருக்கணும். அஜ்ஞானத்தில் வர கோளாறு வேறு, அறியாமையினால் வரக்கூடிய கோளாறுகள் வேறு. இந்த ரெண்டு கோளாறுலேருந்து வெளியில் வரணும்னு சொன்னால் நம்ம வீட்டில் இப்போ எனக்கு டைம் சரியாக இருக்கா, can I do all these things அப்படின்னு பெரியவாளை கேட்டுண்டா, இப்போ வேண்டாம் ரெண்டு நாள் கழிச்சு போகலாம், என்ன இன்றைக்கி பேசாமல் இரு, எதுவும் செய்ய வேண்டாம், ரெண்டு நாளுக்கு அமைதியாரு அப்படின்னு சொன்னால், ஒரு வேளை நம்ம அப்பா நம்மளுக்கு அப்படி சொல்கிறாருன்னு வச்சுக்கோ, அன்றைக்கி நம்மளுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கும். ரெண்டு நாளைக்கு வாயை கையை திறக்காத, அமைதியாரு, ரொம்ப பணத்தை எடுத்துன்னு வெளியில் போகாத அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி என்ன அன்றைக்கி சந்திராஷ்டமம், யாரோடையும் பேசாத, பைசா எடுத்துன்னு வெளியில் போகாதேன்னு சொல்லி கொடுப்பார். அது மாதிரி ஒன்றும் இல்லை, பைசா எடுத்துன்னு போயிட்டோம், ஒரு வேளை மிஸ் பண்ணிட்டோம் வைங்கோ, அந்த காசு அதிகமாக அனாவசியமாக நம்ம சொல்ல தொலைக்கிறோம். அதனால் இதுபோல் ரஜோகுணம் மேலிட்டு இருக்கும் பொழுதும் தமோகுணம் மேலிட்டு இருக்கும் பொழுதும் அதற்குண்டான பயன்கள் நமக்கு ஏற்படும். அதனால் இந்த மாதிரி இந்த முக்குணங்களின் சம்சாரங்களும் ஒவ்வொருவரிடமும் இருக்கும், ஒருத்தர் ஒருத்தர்கிட்டையும் இருக்கும். ஒரு ஒரு நேரத்தில் ஒன்று ஒன்று மேலோங்கி இருக்கும். சில நேரத்தில் ரஜோகுணம் அதிகமாக இருந்தால் அந்த வாரத்தில் நிறைய நம்மளுக்கு அழுகையும் கஷ்டமும் சில இதுவுமே இருக்கும். அதனால் எந்த சம்ஸ்காரம் எப்பொழுது மேலெழுகின்றதோ அப்பொழுது அதற்கு அனுகுணமான புதிய கர்மாவில் பிரவிற்த்தி ஏற்படுகிறது. புதிய கர்மாவில் பிரவிற்த்தி ஏற்பட்டால் அது சில நேரத்தில் சாதகமாக அமையும், நிறைய நேரத்தில் நிறைய நேரத்தில் என்ன பண்ணும், சாதகத்திலேருந்து தவறி நிற்கும், சாதகத்திலேருந்து ஒதுங்கி நிற்கும். அனுகுணமான மு முடிவுகள் ஏற்படக்கூடிய நிகழ்வே இல்லை. அப்போது அப்போ அனுகுணத்துக்கு மே தாண்டி நின்றுதுன்னா அதுலேருந்து எப்படி நம்ம மேலுக்கு வருது? ஸோ அதனால் எந்த குணம் மேலிட்டு இருக்கிறதோ, எந்த சம்ஸ்காரங்கள் மேலு ஏழும்பி நிற்கிறதோ அதற்கு தகுந்தா போல் புதிய புதிய வேலைகளை நம்ம என்ன பண்ணோம், பிரவிற்த்தி ஏற்படும். அங்கே போனோம் இங்கே போனோம்னு தோணும். அது எப்படின்னு கேட்டால், இப்போ மழை காலம், மழை ஆரம்பிச்சுடுத்து, ரெண்டு ரெண்டு துளி சாயங்காலம் கார்த்தாலன்னு ரெண்டு வேளையும் பெஞ்சுட்டே இருக்கும். மழை பெஞ்சிதுன்னு சொன்னால் அதற்குண்டான சில காரியங்களை நம்ம செய்யணும். அதுக்கு தகுந்த மாதிரி வெளியில் போகிறதோ, வீட்டில் இருக்கிறதோ, இல்லை பாக்கி எல்லான சாமகிரியங்களை வாங்கி சேர்த்துக்கிறதோ, இது எல்லாமே நடக்கும். அதுக்குண்டான முயற்சிகளை நம்ம செய்யணும். சரி, குளிர்காலம் வருது அப்படின்னா என்ன பண்ணோம், நிச்சயமாக குளிரும். அதற்குண்டான என்ன நம்மளோட நடை உடை பாவனைகளை மாற்றணும். நிறைய வே வேலைகள் நிதானமாக மெத்தனமாக நடக்கும். குளிருன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி ஆடைகளோட கனம் பரிமாணத்தெல்லாம் மாற்றிக்கணும், எல்லாமே இருக்கும். இவைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி குளிர் காலத்தில் ரொம்ப குளிர் அதிகமாக இருக்கிறதுக்கும், மழை காலத்தில் ரொம்ப மழை அதிகமாக இருக்கிறது, இல்லை வெயில், இன்றைக்கி மத்தியானம் பாருங்க அப்படி ஒரு கனண்டு அடிச்சுது. கரிநாளுன்னு சொன்னால் வெயிலோட தீக்ஷ்ணம் அதிகமாக இருக்கும். அன்றைக்கி என்னோடய தகப்பனார் என்ன சொல்வார், இன்றைக்கி வெளியில் போக வேண்டாமே, ரொம்ப அவசியமாக வெளியில் போகணுமா அப்படின்னு கேட்பா. இல்லைப்பா ஒன்றும் அவசரம் இல்லைன்னா சரி பரவாயில்ல ரெண்டு நாள் கழித்து போய்க்கலாம் அப்படின்னு. அப்போ கரிநாள்னு சொன்னால் வெயிலோட தீக்ஷ்ணியம் அதிகமாக இருக்கும். அதுபோல் இவைகளுக்கெல்லாம் வெயில் கரி நாள் என்ன, வெயில் அதிகமாக இருக்கிறது, மழையில் ம மழை நாளில் மழை வருது, குளிர் நாளில் குளிர் அதிகமாக வருதுன்னா இதற்கெல்லாம் ஆத்மாவா காரணம் இல்லை. இவைகளுக்கு அனைத்தும் ஆத்மா கர்த்தாவன்று. அந்தந்த குணங்களில் அது அது செல்லுகிறது. அன்றன்று என்ன இன்னைக்கு என்னெல்லாம் நடக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குண உபாதிகளுக்கு ஏற்ப நம்மளோட என்ன பண்ணுறது, நம்மளோட குணங்களை அது செலுத்துகிறது. அதனால் இதையெல்லாம் தனியாக உணர்ந்துனுட்டா அதுவே அவனுக்கு நிறைய ஞானம் வந்திருக்குன்னு அர்த்தம். மழை காலத்தில் மழை இருக்கிறதும், வெயில் காலத்தில் அதிகமாக வெயில் அடிக்கிறதும், மழை காலத்தில் மழை பெய்கிற மாதிரி அப்புறம் குளிர் காலம் வந்துன்னா ரொம்ப அதிகமாக குளிர் இருக்குன்னு சொன்னால் அந்த குளிர் செலவாளுக்கு தாங்கும். ரொம்ப வயசாகிடுச்சுன்னா அவளால் குளிர் தாங்காது. அப்படின்னா இது எல்லாமே ஆத்மாவுக்கு ஒரு விதமான பலுவும் தராது. அது எந்த சரீரத்தில் இருக்குதோ, கர்மவசாத்து எந்த சரீரத்துக்குள்ளே வந்ததோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை குளிர் சமாளிச்சிக்க முடியும், வெயிலாக இருந்தால் வெயில் சமாளிச்சிக்க முடியும், சில நேரத்தில் ஆகாரமே இல்லைனாலும் ஆகாரத்தை நம்ம சமாளிச்சிக்க முடியும். இதெல்லாம் எல்லா ஜீவராசிகளுக்கும் இது பொருந்தும். நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற எண்பத்தெட்டு லட்சம் மேலே உயிரினங்கள் இருக்குன்னு சொன்னால் அது எல்லா உயிரினங்களுக்கும் இந்த மூன்று விதமான காலபலன்கள் இருக்குதே, அது அதில் சேர்ந்தது தான். அது ஆத்மாவை சேர்ந்தது அன்று. கர்மவசாத்து எந்த சரீரத்தில் இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குளிர் வெயில் மழையை நம்மளால் என்ன பண்ணிக்க முடியும், சமாளிச்சிக்க வேண்டி வரும். அது அதனால் இது முக்குணங்களின் அடிப்படையில் வந்ததில்லை. இந்த குணத்துக்கு ஏற்பவாரி அந்த சரீரத்தில் என்ன பண்ணுறது, அந்தந்த குணங்களின் மூலமாக செல்லுகின்றது. அதனால் கர்மண சுகிருதஸ்யாகுஹு, எந்த சுகிருத்து நல்ல கர்மங்கள் பண்ணினா மனம் எப்பொழுதும் சாத்வீக நிலையில் இருக்கும். அப்புறம் அதே மாதிரி ரஜோ ராகாத்மகம் வித்தி, வித்தின்னு சொன்னால் அறி, அறிந்து கொள். என்ன பண்ணோம், ரஜசஸ்து பலம் துக்கா, ரஜோகுணத்தின் மேலிட்டு இருக்கும்பொழுது துக்கம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தமோ குணம் மேலிட்டு இருக்கும்பொழுது அஜ்ஞானம், அதாவது ஒரு விதமான மயக்கமான நிலை, எதுவும் தெளிவாக தெளிவாக புரிந்து கொள்ள முடியாத நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லி பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். இன்னும் விரிவாக அடுத்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.